தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். பண்டைய இந்தியாவில் திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரங்கள் ஹரப்பா, மொகஞ்சதாரோ. பூம்புகார் தற்போது எந்த இடத்திற்கு அருகில் காணப்படுகிறது? மயிலாடுதுறை. தமிழ்நாட்டின் தொன்மையான நகரங்கள் பூம்புகார், மதுரை, காஞ்சி. உலகின் மிக தொன்மையான நாகரிகம் மெசபடோமியா. கோவலனும் கண்ணகியும் பிறந்த ஊர் பூம்புகார். பூம்புகார் துறைமுகம் எந்த கடற்கரையில் அமைஞ்சிருக்குன்னா வங்காள விரிகுடாவில் அமைஞ்சிருக்குது. பூம்புகார் நகரத்திற்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் புகார், காவிரிப்பூம்பட்டினம். சங்ககால சோழ அரசின் துறைமுகம் பூம்புகார். பூம்புகார் துறைமுகத்தில் நடந்த வணிகம் குறித்து கூறும் சங்ககால சான்றுகளில் பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம், மணிமேகலை இந்த மூன்று நூல்களும் குறிப்பிடுகிறது. இரட்டை காப்பியம் என அழைக்கப்படுவது சிலப்பதிகாரம், மணிமேகலை. கண்ணகியின் தந்தை மாநாய்க்கன் ஆவார். மாநாய்க்கன் அப்படிங்கிறதோட பொருள் என்னன்னா பெருங்கடல் வணிகன். கோவலனின் தந்தை மாசாத்துவான் ஆவார். அதில் மாசாத்துவான் அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படின்னாக்க பெரு வணிகன். பூம்புகார் துறைமுகத்தில் எந்த நாட்டைச் சேர்ந்த வணிகர்கள் வந்து கொண்டே இருந்தார்கள்னா கிரேக்கம் மற்றும் ரோமை சேர்ந்த வணிகர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். பூம்புகார் நகரத்து வணிகர்கள் கூடுதலான விலைக்கு பொருட்களை விற்பது தவறான செயல் என்று கூறும் நூல் எது அப்படின்னாக்க பட்டினப்பாலை. பட்டினப்பாலை என்ற நூலின் ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எந்த நூற்றாண்டினைச் சேர்ந்தவர்னா பொது ஆண்டுக்கு முன்பு 2. சங்க காலத்தில் பூம்புகார் துறைமுகத்தில் இறக்குமதி செய்யப்பட்டவை குதிரை. சங்க காலத்தில் பூம்புகார் துறைமுகத்தில் ஏற்றுமதி செய்யப்பட்டவை கருமிளகு. சங்க காலத்தில் பூம்புகார் துறைமுகத்தில் மறு ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருள் தங்கம். சங்க காலத்தில் பூம்புகார் துறைமுகத்தில் ஏற்றுமதி அல்லது இறக்குமதி செய்ய. சிலப்பதிகாரத்தில் உள்ள எந்த காண்டம் பூம்புகார் நகர வாழ்வினை பற்றி கூறுகிறது? புகார் காண்டம். பூம்புகாரில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் இருந்ததாக கூறப்படுகிறது. கிபி 200 வரை சிறப்புற்று திகழ்ந்த புகார் நகரம் கடற்கோள் அல்லது கடற் சீற்றங்களால் அழிந்திருக்கலாம். சந்தனம் மேற்கு தொடர்ச்சி மலை, முத்து தென்கடல் பகுதி, பவளம் கிழக்கு பகுதி உணவுப் பொருள் ஈழம். பண்டைய காலத்தில் மதுரையை ஆட்சி செய்தவர்களில் சரியாக வரிசைப்படுத்தினாக்க பாண்டியர்கள், சோழர்கள், களப்பிரர்கள் இவங்க பண்டைய காலத்தில் மதுரை ஆட்சி செய்தவர்கள். மதுரை இடைக்காலத்தில் ஆட்சி செய்தவர்கள் யார் அப்படின்னாக்க பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள், நாயக்கர்கள் இவங்க இடைக்காலத்தில் ஆட்சி பண்ணவங்க. கடைச்சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்களின் எண்ணிக்கை 49. கிழக்கு கடற்கரையில் அமைந்திருந்த தொண்டியில் இருந்து மதுரைக்கு கொண்டு வரப்பட்ட நறுமணப் பொருட்கள் அகில், சந்தனம். பாண்டிய துறைமுகமான கொற்கைக்கு அருகில் உள்ள உவரியில் இருந்து முத்துக்களை இறக்குமதி செய்த பண்டைய இஸ்ரேல் அரசர் சாலமன். பண்டைய ரோமானிய நாணயங்களை தயாரிக்கும் தொழிற்சாலை எங்கு காணப்பட்டது? மதுரையில் காணப்பட்டது. மதுரையில் எத்தனை வகையான அங்காடிகள் இருந்ததுன்னா நாலங்காடி, அல்லங்காடி. நாலங்காடி என்பது பகல் நேர கடை, அல்லங்காடி என்பது இரவு நேர கடை. தூங்கா நகரம் என அழைக்கப்படுவது மதுரை. புகழ்பெற்ற கிரேக்க வரலாற்று ஆசிரியர் மெகஸ்தனிஸ் தன் குறிப்புகளில் மதுரையை பற்றி தகவல்கள் குறிப்பிடுகிறார். மௌரிய வம்ச அரசரான சந்திரகுப்தரின் அமைச்சரான சாணக்கியர் மதுரையை பற்றி தனது அர்த்த சாஸ்திரத்தில் குறிப்பிட்டுள்ளார். முதன் முதலில் ஏராளமான பள்ளிகள் அமைக்கப்பட்ட நகரம் காஞ்சி. நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பயின்ற சீன வரலாற்று ஆசிரியர் யுவான் சுவாங். காஞ்சியில் உள்ள கடிகைக்கு படிப்பதற்காக வருகை புரிந்த சீன வரலாற்று ஆசிரியர் யுவான் சுவாங். நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கூறியவர் காளிதாசர். கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று காஞ்சி நகரை புகழ்ந்து கூறியவர் திருநாவுக்கரசர். அப்பர் என அழைக்கப்படுபவர் திருநாவுக்கரசர். புத்தகயா, சாஞ்சி போன்ற 7 இந்திய புனித தலங்களில் காஞ்சியும் ஒன்று என்று குறிப்பிட்டவர் யுவான் சுவாங். தொண்டை நாட்டில் உள்ள மிக பழமையான நகரம் காஞ்சி. காஞ்சியில் பிறந்து வாழ்ந்த சான்றோர்கள் தர்மபாலர், ஜோதிபாலர், போதி தர்மர், சுமதி. கோயில்களின் நகரம் என்று அழைக்கப்படுவது காஞ்சி. காஞ்சியில் உள்ள கைலாசநாதர் கோயிலை, காஞ்சியில் உள்ள கைலாசநாதர் ஒரு கற்கோயில். இந்த கற்கோயிலை கட்டிய பிற்கால பல்லவ மன்னன் ராஜசிம்மன். ஏரிகளின் மாவட்டம் என்று அழைக்கப்படுவது காஞ்சி. பௌத்த துறவியான மணிமேகலை தனது இறுதி காலத்தை எங்கு கழிச்சார்னா காஞ்சியில் தான் கழிச்சிருக்காங்க. சேர நாடு, இந்த சேர நாட்டில் எது வரும்னாக்க கரூர், கோவை, நீலகிரி, கன்னியாகுமரி, மற்றும் இன்றைய கேரளா இந்த பகுதிகள் சேர்ந்தது சேரநாடு. சோழ நாடு என்பது தஞ்சை, திருவாரூர், நாகை, திருச்சி, புதுக்கோட்டை இதெல்லாம் சேர்ந்தது சோழ நாடு. பாண்டிய நாடு என்பது சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி இது பாண்டிய நாடு. தொண்டை நாடு காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், தருமபுரி இதெல்லாம் தொண்டை நாடு. புகார் துறைமுக நகரம், மதுரை வணிக நகரம், காஞ்சி கல்வி நகரம். சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேலமுடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த பெருமைக்கு உரிய நகரம் மதுரை. கடல் வர்த்தகம் மேரிடைம் ட்ரேடு, வெளிநாட்டவர் ஃபாரினர், கலத்தல் பிளண்டிங், நேர்மை இன்டெகிரிட்டி, நியாயமான விலை லெஜிட்டிமேட் பிரைஸ், பழமைத்தன்மை ஆன்டிக்வைட்டி, புனைப்பெயர் சொப்ரிக்வைட், நாணயசாலை மின்ட்டு. அகழி என்பதற்கு உரிய ஆங்கில சொல் மோட். 6500 ஆண்டுகளுக்கு பழமையான நாகரிகத்தின் நகரம் ஈராக். தமிழக நகரம் காஞ்சிபுரம். வங்காள விரிகுடாவுடன் தொடர். தமிழர்களின் நீர் மேலாண்மையை விளக்குவது கல்லணை, காஞ்சிபுரம் ஏரிகள். பின் வருவனவற்றுள் எது தொன்மையான நகரம் அல்ல? பின்வரும் தொன்மையான நகரங்கள் எதுனா மதுரை, காஞ்சிபுரம், பூம்புகார் தொன்மையான நகரம். கீழடி அகழாய்வுகளுடன் தொடர்புடைய நகரம் மதுரை. பூம்புகார் நகரத்திலிருந்து அண்டை நாடுகளுக்கு ஏற்றுமதியும் இறக்குமதியும் நடைபெற்றது. வங்காள விரிகுடா கடல் போக்குவரத்திற்கு ஏதுவாக அமைந்ததால் அண்டை நாடுகளுடன் வணிகம் சிறப்புற்றிருந்தது. திருநாவுக்கரசர் கல்வியில் கரையில என குறிப்பிட்ட நகரம் காஞ்சிபுரம். இந்தியாவின் 7 புனித தலங்களுள் ஒன்று என யுவான் சுவாங் குறிப்பிட்டது காஞ்சிபுரம். நகரங்களில் சிறந்தது காஞ்சிபுரம் என காளிதாசர் குறிப்பிட்டுள்ளார். கொற்கை அருகில் உள்ள உவரியிலிருந்து முத்து ஏற்றுமதி செய்யப்பட்டது. மெகஸ்தனிஸ் தன்னுடைய பயண குறிப்புகளில் மதுரையை பற்றி குறிப்பிட்டுள்ளார். யுவான் சுவாங் தமிழ்நாட்டு நகரமான காஞ்சிபுரத்திற்கு வந்தார். ஈராக் நகரம் பட்டினப்பாலை நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கோயில் நகரம் காஞ்சிபுரம். வடமலை தங்கம், மேற்கு மலை சந்தனம், தென்கடல் முத்து. கைலாசநாதர் ஆலயத்தை கட்டியவர் ராஜசிம்மன். கோயில் நகரம் என அழைக்கப்படுவது காஞ்சிபுரம். மாசாத்துவான் எனும் பெயர் தரும் பொருள் பெரு வணிகன். பூம்புகார் நடைபெற்ற அண்டை நாட்டு வணிகத்தின் மூலமாக பன்னாட்டு பரிமாற்றம் நடைபெற்றது. மதுரையில் அல்லங்காடியில் பெண்கள் பயமின்றி இரவு நேரங்களில் பொருட்களை வாங்கிச் சென்றனர். பல்லவர்கள் காலத்தில் எண்ணற்ற குடைவரை கோயில்கள் அமைக்கப்பட்டன. போதி தர்மர் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர்.